ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை நிராகரித்து விடாதே. அவசர செய்தி, இப்போதே நான் உன்னிடம் பேசியாக வேண்டும் என்றவுடன் உடனடியாக என்னை தொட்டு எதை பற்றியும் யோசிக்காமல் என் சாயி என்னுடைய நல்லதுக்காகத்தான் சொல்கிறார், நான் அவர் வாக்கை கேட்க வேண்டும் என்று, அவருடைய வாக்கை கேட்டால் ஒரு தெளிவு கிடைக்கும் என்று நம்பி என் பதிவை கேட்க வந்துள்ளாய். என் செல்வமே, நிச்சயமாக உனக்கான நல்ல வாக்கு தருவதற்காகத்தான் இப்போது உன் சாய் வந்திருக்கிறேன். என் பிள்ளை என் மனதில் வாட்டி வதைக்கின்ற கஷ்டங்களையெல்லாம் போக்கித் தருவதற்காகத்தான் இப்போது வந்துள்ளேன். அவசர அவசரமாக வந்துள்ளேன். ஏன்னா நீ எதிர்மறையான முடிவுகளை இப்போது எடுத்துக்கொண்டிருக்கிறாய், உன் மனதில் வைத்து கொண்டிருக்கிறாய். எத்தனையோ கஷ்டங்களை நீ கடந்து வந்திருக்கிறாய். ஆனாலும் இப்போது நீ அனுபவிக்கிற கஷ்டம் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனை உனக்கு தந்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஏன் இந்த பிறப்பு என்று நினைக்கிற அளவுக்கு மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறாய். என் செல்வமே, எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் சாயி எனக்கு தோல்விகளையே தருகிறதே என்ற மனவேதனையில் இருக்கிறாய். இப்போது இந்த நேரத்தில் என் பிள்ளைக்கு வந்து நல்ல பதிவை தராமல் இருந்தால் எப்படி? ஓடி ஓடி வந்துவிட்டேன். அதனால் தான் அவசர செய்தி என்று கூறினேன். உன் மனதை பக்குவப்படுத்திக்கோ தங்கமே, நல்லது நடக்கப் போகிறது. ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்காதா என்று தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைப்பதற்கு முன்பாக பல பிரச்சனைகளை பார்த்து விட்டாய். இந்த பிரச்சனைகள் எல்லாம் தாங்குகின்ற மன நிலைமையில் நான் இப்போது இல்லை சாயி என்று சொன்னாய். எல்லா பிரச்சனைகளும் ஒரே நேரத்தில் எனக்கு வந்துவிட்டால் நான் எந்த பிரச்சனைகளைத்தான் சமாளிப்பது சாயி என்று என்னை பார்த்து கேட்கிறாய். இப்படிப்பட்ட பிரச்சனையில் தவிக்க விட்டு பார்த்துவிட்டு நான் சும்மா இருப்பேன் என்று நினைத்தாயா? அதனால் தான் ஓடோடி வந்தேன். அவசர செய்தி, என்னை நிராகரிக்காமல் கேட்டுவிடு என்று சொன்னேன். உன்னுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணம் உன்னுடைய இன்றைய சூழ்நிலை மட்டும் கிடையாது, நீயும் அதற்கு ஒரு காரணமாக மாறிவிட்டாய் என்பதை புரிஞ்சுக்கோ. எந்த ஒரு சூழலிலும் உன்னுடைய கஷ்டங்களை சரியாக எதிர்கொள்ள தெரியாமல் பிரச்சனை என்றவுடன் நீ பயந்து பயந்து ஓடி ஒளிந்தாய் அல்லவா? அங்கேதான் தவறு தொடங்கியது. பயப்படக்கூடாது தங்கமே, எதிர்த்து நிற்கணும், எதிர்நீச்சல் போட தெரியணும். நீ இப்போது உனக்குள் இருக்கிற இந்த துணிச்சலை நீ முதலிலேயே கொண்டு வந்திருந்தால் நிச்சயமாக இந்த பிரச்சனைகளை நீ அப்போதே தவிர்த்திருக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் உனக்கு பிரச்சனை என்றவுடன் அதை வெளியில் நிறைய பேரிடம் சொல்லிவிட்டாய். எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, அதனால் தான் என்னவோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே தெரிய வந்து விட்டது. ரகசியமாக ஒரு சிலதை நீ மனதிற்குள்ளே வைத்திருக்கணும், எல்லாம் சரியாகிவிடும். உண்மையிலேயே அந்த பிரச்சனைகள் எப்போதோ தீர்ந்து போயிருக்கும். இப்போது அது எல்லோருக்கும் தெரிந்தது மட்டுமல்லாமல் பேசி பேசி ஊதி பெரிதாக்கி கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, நல்லா புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் நீ இதுதான் உனக்கு வேண்டுமென்று நிரந்தர முடிவினை எடுக்க தெரியாமல் தானே தவித்து நிற்கிறாய். அதனால் தான் உன்னுடைய வேண்டுதல்கள் உனக்கு நிறைவேற்றப்படாமல் இருந்தது. உண்மைதானே தங்கமே? தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ இதுதான் உனக்கு வேண்டுமென்று நிரந்தர முடிவை எடுக்க தெரியாமல் தவித்து நின்றாய். அதனால் தான் உன்னுடைய வேண்டுதல்கள் உனக்கு நிறைவேற்றப்படாமல் இருந்தது. இப்போதுதானே நீ உறுதியான ஒரு முடிவில் நின்று கொண்டிருக்கிறாய். இதற்கு முன்பெல்லாம் நீ இது நம் வாழ்க்கைக்கு வேண்டுமா வேண்டாமா, தேவையா இல்லையா என்று ஏதோ ஒரு சிந்தனையில் தான் இருந்து கொண்டிருந்தாய். நிலையான சிந்தனை என்று உனக்கு எதுவும் இல்லை அப்போது. அதனால் தான் உன் சாயி உனக்கான தாமதங்களை ஏற்படுத்தி விட்டேனே தவிர உனக்கு தரக்கூடாது என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. உன் மனதில் நினைப்பதையெல்லாம் தருகின்ற எண்ணம் உன் சாயி என்னை தவிர வேறு யாருக்கு இருக்கப் போகிறது? உன்னை எல்லோரும் கேவலமாக பார்க்கிறார்கள், பேசுகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள் என்று நினைத்தாய். என் தங்கமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இவர்கள் முன்னிலையில் நீ தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய். அவசர அவசரமாக என் பிள்ளைக்கு இதைத்தான் சொல்ல வந்தேன். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு, காயப்படுத்தியவர்கள் முன்பு, பிரச்சனைகளை ஏற்படுத்தியவர்கள் முன்னிலையில் நீ தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய். இப்போது அவர்கள் வேண்டுமானால் முதலிடத்தில் இருப்பார்கள். அவர்களுடைய சுயரூபம் அந்த தலைமைக்கு தெரியவில்லை. கவலைப்படாதே, அவர்கள் முன்னிலையில் நீ தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய். அவர்களுடைய சுயரூபத்தை வெளிச்சத்தில் காட்டி விடுவேன். உன்னுடைய பாஷையிலே சொல்லணும்னா நீ மற்றவர்கள் உன்னை காயப்படுத்தியவர்கள் முன்னிலையில் அருமையாக வாழ்ந்து காட்டப் போகிறாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன் சாயி நீ ஆசைப்பட்டபடி உனக்கு தர காத்து கொண்டிருக்கிறேன். நல்ல பாதையில் சென்று கொண்டிருந்தாலே போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை, இப்போது இருக்கும் வாழ்க்கை உனக்கு இனிமையான பல அனுபவங்களை இனி கற்றுத்தந்து உன்னை செம்மை ஆக்கிவிடும்.
எவர்கள் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிடப்பட்டு போகட்டும், அதை பற்றியெல்லாம் கவலை பண்ணாதே. உன்மேல் எந்த தவறும் கிடையாது, உன் எண்ணத்தில் எந்த தவறும் கிடையாது. வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று அடுத்தவர்களுக்காக மட்டுமே நினைக்காமல் உனக்காகவும் நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் சேர்ந்து வரும்போது நிச்சயமாக நீ நினைத்த லட்சியத்தை அடையப் போகிறாய். நல்ல செய்திதானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்துள்ளேன் தங்கமே. தட்டிக்கழிக்கணுன்ற எண்ணம் உனக்கு எப்போதுமே இருந்ததில்லை. அதனால் நீ செய்ய நினைப்பது எல்லாம் சரியானது என்பதை உன் சாயி நான் புரிந்து கொண்டேன். நிச்சயமாக உன்னுடைய வேதனைகளும் உன்னுடைய கடமைகளும் உன்னை எந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது என்று எனக்கு தெரியும். உன்னுடைய வேதனைகள், ஆனால் நீ சென்று வந்த நல்ல பாதைகள் உன்னுடைய பிரச்சனைகளை தூள் தூள் ஆக்கப் போகிறது. உன் அப்பா நான் தரும் இப்போது தரும் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது தங்கமே. நிச்சயமாக நீ எனக்கு நன்றி சொல்ல வருவாய். ஆனால் உன் அப்பா உன்னிடம் நன்றியை எதிர்பார்க்கவில்லை. என் பிள்ளையிடமிருந்து உண்மையான அன்பினை மட்டுமே நான் எதிர்பார்க்கின்றேன். என் தங்கமே, உன்னை நீ யார் மீது உண்மையான அன்பு கொண்டிருந்தாயோ அந்த அன்பு உனக்கு ஏமாற்றுவது போன்ற எண்ணங்கள் சில சமயங்களில் தோன்றி இருக்கிறது. ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது. உண்மையான அன்பு நிச்சயமாக உன் கைகளில் சேர்ந்து விடும் தங்கமே. யார் என்ன சொன்னாலும் நம்பாதே, நான் சொல்வதை நம்பு. வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் நீயே உருவாக்கி கொள்ளக்கூடாது. இப்போது அருமையான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய், சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய். இப்படியே நீ இருந்துவிட்டால் போதுமே. நிச்சயமாக வாழ்க்கையில் நீ எல்லா செல்வத்தையும் பெற்று நல்ல நிலைக்கு வந்து விடுவாய். நல்ல வாழ்க்கையும் உனக்கு கிடைத்துவிடும். உன் சாயின் மீது நம்பிக்கை இருக்குகிறது தானே? நான் பார்த்து கொள்கிறேன். நீ நல்ல நிலைமையில் வாழப்போகிறாய். நல்ல நிலைமையில் நிச்சயமாக வாழப்போகிறாய். நீ நினைத்தது போல வாழ்க்கையும் அருமையாக இருக்கப் போகிறது. அளவுக்கு அதிகமாகவே நான் தரப்போகிறேன். அவசர அவசரமாக என் பிள்ளையிடம் பேச வந்தேன். ஏதேதோ தவறான எண்ணத்தில் இருந்தாய். சரியான நேரத்தில் சரியான பதிலையும் அறிவுரையும் நான் சொல்லியுள்ளேன். அதை ஏற்றுக்கோ தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.